அண்மை செய்தி. சென்னை அமைந்தகரையில் திறந்த வெளியில் இருந்த கழிவுநீர் தொட்டியில் திடீரென சிறுவன் விழும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். சிறுவனின் தற்போதைய நிலை என்ன? தற்போது இந்த திறந்த வெளியில் இருக்கும் கழிவுநீர் தொட்டியை மூட மாநகராட்சி நிர்வாகம் என்ன நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது?
வணக்கம். சென்னை அமைந்தகரை அருகே இருக்கக்கூடிய வெள்ளாள தெரு உள்ளது. இந்த தெருவில் மதிவாணன் என்பவர் வசிக்கிறார். இவர் ஒரு ஓட்டுநர். இவரது மனைவி வீட்டு வேலை செய்யக்கூடிய பணியில் உள்ளார். இவர்களுக்கு 12ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 12 வயது சிறுவன் ராஜன் என்பவர் உள்ளார். இவர் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக அந்த பகுதியில் தனது நண்பருடன் ராஜன் விளையாட சென்றுள்ளார். அப்போது வெள்ளாள தெருவில் இருக்கக்கூடிய அருகே புதிதாக கழிவுநீர் கால்வாய் அமைக்கக்கூடிய பணி நடைபெற்று வருகிறது. அங்கு திறந்த வெளியில் மூடி ஒன்று மூடாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் அந்த கட்டுமான பணியானது நடைபெற்று வருகிறது. அப்பொழுது பார்க்காமல் சென்ற ராஜன் திடீரென உள்ளே விழுந்துள்ளார். உடனடியாக அவருடன் வந்த நண்பர்கள் கூச்சலிட்டனர். அருகில் இருந்த பொதுமக்கள் ஏணி மூலமாக மீட்டனர். அதிர்ஷ்டவசமாக ராஜனுக்கு இடது காலில் வீக்கத்துடன் காயம் மட்டுமே ஏற்பட்டது. கழிவுநீர் அமைக்கும் பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் பாதுகாப்பு நடவடிக்கை இல்லாமல் அலட்சியமாக பணியாற்றியுள்ளனர். மேலும் பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் அந்த நேரத்தில் உதவி செய்யவில்லை என்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் வேதனையாக உள்ளது. மரணத்தின் விளிம்புக்கே சென்று வந்துள்ள ராஜன் தற்பொழுது நலமுடன் வீடு திரும்பியுள்ளார். இந்த பகுதியில் கழிவுநீர் அமைக்கக்கூடிய பணியானது கடந்த 8 நாட்களுக்கு முன்பாக அந்த கால்வாய் அமைக்கக்கூடிய பணியானது நடைபெற்று வருகிறது. அங்குதான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அருகில் இருக்கக்கூடிய எதிரே இருக்கக்கூடிய வணிக நிறுவனத்தில் பதிவாக இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சி வெளியாகி இந்த பகுதியில் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன். கழிவுநீர் தொட்டியில் விழுந்த 12 வயது சிறுவனின் நண்பர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
3:15, 3:20 இருக்கும் அங்கிள்.
ஆ
கொஞ்ச நேரம் பின்னாடி நடந்துருந்தான். பேட்டை தூக்கின்னு முன்னாடி மேத்தா நகர் கிரவுண்டு போகும்போது சலூன் போகும்போது ஸ்லிப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 பேர் வந்து ஏன் எடுத்து வந்து தூக்கிட்டாங்க சார்.
ஆ அவனுக்கு அடி எதுவும் பட்டுச்சா?
காலில் மட்டும் லைட்டாக அடிபட்டுருந்து.
ஆ, உடனே வந்து எப்படி தூக்குனாங்க? எப்படி
ஏணி அங்கே பக்கத்தில் இருந்தது, அதை வச்சு தூக்கிட்டாங்க.
யார் வேலை செஞ்சவங்களா இல்லை கூட?
இல்லை வேற ஒருத்தவங்க, வேற அங்கே வேற இடத்துல வீட்டிலேருந்து வந்தாங்க.
ஆ, அவங்க ஏதாவது வேலை பார்த்தவங்க அந்த ஏதோ இருந்தாங்களா ஸ்பாட்டில்?
அங்கே இருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் திட்டினாங்க, அவரும் போயிட்டார்.
ம். ஆ, என்ன சொன்னாங்க உள்ளே போயிட்டு திரும்ப ஏற்றுனதுக்கப்புறம் மேலே? ராஜன்.
அதுக்கப்புறம் தெரில. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ அவங்க அம்மா கூட்டின்னு வந்தோம்.
ஆ ஆ, காலில் மட்டும் அடிபட்டுச்சா?
சரி, அதுக்கப்புறம் அவங்க தான் பேசியிருந்தாங்க. காலில் மட்டும் அடிபட்டுது.
அது எவ்வளோ நாள் அந்த இடத்துல திறந்துருக்குது அந்த மூடி மூடாம?
அது தெரியல. நாங்கள் அப்போ தான் அன்றைக்கி போனோம். அந்த டைமில் தான் திறந்துருந்தது.
ம்
அவன் ஏதோ டப்புன்னு அதுக்கப்புறம் மூட்டாங்க. அவன் உளுந்து முடிஞ்சோடனே ஏன் தோணே மூட்டாங்க.
ம். உன் பேர் சொல்லு.
என் பேர் ரோஷன்.
நீ வாடா தம்பி, நீ வாடா.
இவன் 2 பேரும்
ஒரு 3:30 இருக்கும்.
ஆ ம். எங்கேருந்து எங்கே போகிறீங்க?
இங்கேருந்து பார்க் கிரவுண்ட்.
ஆ ம். யாரெல்லாம் போகிறீங்க?
நான் நிமிஷம் பேர்
ஆ ம்
சைக்கிளில்
போனோம்.
ம்.
ஒருத்தவங்க
என்ன நடந்துச்சு அப்போ? என்ன நடந்துச்சு?
நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். அப்போ திடீர்னு வழி விட்டாங்க.
ஆ.
இல்லை, அடிபட்டுச்சா அவனுக்கு?
இவன் தான் கூப்பிட்டான் அந்த டைமில்.
இல்லை இல்லை, நான் கத்துறேன் பார்த்துடான்ட்டு சொன்னேன்.
ம்
பட் ஆனால் அவன் கேட்கல, அப்படியே வந்துட்டான்.
ம் உள்ளே வந்துட்டான். தூக்க முடிஞ்சா? உடனே நீ கை கொடுத்து தூக்க முடிஞ்சா?
இல்லை இல்லை,
ரொம்ப ஆழத்துக்கு போயிட்டானா?
ரொம்ப இங்கேருந்து அந்த ஃபர்ஸ்ட் டயர் ஆள வரையும்.
ரொம்ப கொஞ்சம் இல்லை,
உடனே என்ன பண்ணாங்க?
அதுக்கப்புறம் இன்னொரு 4 பேர் வந்து நாலு ஒரு ஏணி எடுத்து வந்து தூக்கிட்டாங்க.
சில சில அண்ணாங்க வந்து ஏணி எடுத்துட்டு வந்து தூக்கிட்டாங்க.
ம். அந்த வேலை செய்கிறவங்க வந்து உதவி பண்ணவே இல்லையா?
ஆஹா, அவங்க வந்து பார்த்துருந்தோம்.
பார்த்துட்டு தான் இருந்தாங்களா? அவங்கள்ட்ட எதுவும் எக்யூப்மெண்ட்லாம் இல்லை?
அவங்ககிட்ட எக்யூப்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை.
பக்கத்தில் என்ன ஏணி இருந்துச்சு?
கட்டை அணிந்துதான் டப்புன்னு விட்டாங்க. ஹெல்ப்புக்கு டப்புன்னு தூக்கிட்டாங்க.
ம். என்ன சொன்னா? உள்ளே வந்துட்டு ஏதோ பேசினானா உங்கள்கிட்ட வெளியே தூக்குனதுக்கப்புறம் ராஜா?
இல்லை, அவன் கம்மன் தான், நான் அவ்வளோ அடிப்படல வலிக்கல சொல்லிட்டு ஒரு தண்ணிலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா நான் வந்து கூப்பிட்டு வந்தேன்.
ம் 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 ம்
இதோ இவன் தான் அந்த இடத்துல.
ம்.
அதுக்கப்புறம் கிளம்பிட்டான். அவ்வளோதான், அதுவும் முடிச்சுட்டு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.